பால் குடிக்கலாமா குடிக்க வேணாமா? பால் நமக்கு நல்லதா கெட்டதா? இது ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குதுங்க. சில பேர் பால் குடிக்கலான்றாங்க, சில பேர் பாலே குடிக்காதீங்க அப்படின்றாங்க. என்னதாங்க பண்ணணும்? இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய பாலை 90 நாளைக்கு கூட வச்சுக்க முடியும், 120 டேஸ் கூட வச்சுக்க முடியும். அப்படியே பால் விளம்பரப்படுத்தி வருது, 120 டேஸ்க்கு கெட்டு போகாதுங்க பால். அப்போ என்னதாங்க இது? இது பாலா இல்லை வேற எதுவுமா? குழந்தையின்மை பிரச்சனைக்கும் பால் காரணமாக இருக்குது. ஓவரிஸில் சிஸ்ட் ப்ராப்ளம் பால் காரணமாக இருக்குது. தைராய்டு பால் காரணமாக இருக்குது. இப்படி பல விஷயங்களுக்கு பால் ஒரு காரணமாக இருக்குது, பல நோய்களுக்கு. இந்த பாலை மறுசுழற்சியாக நிறைய கெமிக்கல்கள்லாம் கலந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கிடைக்குது அப்படின்னா நம்மளை இன்னும் பெரிய பெரிய நோயாளிகளாக மாற்றுவதற்கான ஒரு வேலை தான் அது. Mega TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம உடல் மொழி மருத்துவத்தில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பெரும்பாலான மக்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, பால் குடிக்கலாமா குடிக்க வேணாமா? பால் நமக்கு நல்லதா கெட்டதா? இது ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குதுங்க. சில பேர் பால் குடிக்கலான்றாங்க, சில பேர் பாலே குடிக்காதீங்க அப்படின்றாங்க. என்னதாங்க பண்ணணும்? ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்ற அந்த வழிமுறைகளுக்குள்ளே நம்ம போயிட்டு வரோம். அப்படி பார்க்கும் பொழுது அவங்களாம் வந்து நைட்டு படுக்கும் பொழுது ஒரு சம்பு பாலே சாப்பிட்டு தானே படுத்தாங்க. இன்றைக்கி ஏன் நம்மளை சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க? சரிங்களா? அப்போ என்ன தான் ரீசன்? அதனால நமக்கு எதுவும் நன்மையா தீமையா? அதை பற்றி முழுமையாக நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். அதாவதுங்க, நம்மளுடைய முன்னோர்கள் அன்றைக்கெல்லாம் வந்து பால் குடித்தாங்க. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பசுமாடு வீட்டில், நம்ம வீட்லேயே இருந்துச்சு. நம்ம தாத்தா நம்ம பாட்டி நம்ம வீட்டில் ஒரு பசுமாடு வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு ஒரு பசுமாடு இருந்துச்சு. அப்போ பால் கறந்து அவங்க சாப்பிட்டாங்க. ஒரு கட்டத்தில் பசுமாடு பக்கத்து வீட்டில் இருந்தது, நம்ம வீட்டில் இல்லை, பக்கத்து வீட்டில் இருந்தது. அந்த ஊருக்கே ஒருத்தவங்க வந்து பசுமாடு வச்சுருந்து அவங்க கறந்து அந்த ஊருக்குள்ளே கொடுத்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு பாருங்களேன், எந்த பசுமாட்டிலிருந்து கறக்கப்பட்ட பால்னே தெரியல, பாக்கெட்டில் அடைச்சி வருது. நிறைய பசுமாட்டோட பால் கலந்து வருது. இது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பசுமாட்டோட பாலும் சரி, அந்த சீக்கில் இருக்கக்கூடிய பசுமாட்டோட பாலும் சரி, மிக்ஸ் ஆயிரும். மிக்ஸ் ஆகி அது திரும்ப வந்து நமக்கு வந்து ப்ராசஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து எடுக்கிறோன்ற பேரில் எடுத்து இது 4.5 பால், இது 7.5 பால் அப்படின்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வர ஆரம்பிக்குது. சரிங்களா? ஆமாம், இன்றைக்கி போய் கேட்டு வாங்குற மாதிரி பச்சை கலர் பாக்கெட்டு பால் கொடுங்க, ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு பால் கொடுங்கன்னு கேட்குற மாதிரி பாலில் வந்து மாற்றிட்டோம். அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு காலையில் கறந்த பாலை நம்ம மதியானத்துக்கு மேலே வந்து பயன்படுத்தினோம்னா பால் தெரிஞ்சு போயிடும், சாயந்தரம்லாம் பயன்படுத்த முடியாது. அதனால் சாயந்தரம் திரும்ப கறந்து ஃப்ரெஷ்ஷாக வரும். ஆனால் இன்றைக்கி நமக்கு கிடைக்கக்கூடிய பாலை நீங்கள் 90 நாளைக்கு கூட வச்சுக்க முடியும், 120 டேஸ் கூட வச்சுக்க முடியும். அப்படியே பால் விளம்பரப்படுத்தி வருது, 120 டேஸ்க்கு கெட்டு போகாதுங்க பால். அப்போ என்ன தாங்க இது? இது பாலா இல்லை வேறு எதுவுமா? கரெக்டுங்களா? அப்போ இதில் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சில கெமிக்கல்கள்லாம் கலக்கப்படுது. அது இன்றைக்கி அரசாங்கமே வந்து இந்த அளவு கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அனுமதியும் கொடுத்துருக்கு.
சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த கெமிக்கல்கள் ஒரே சமயத்தில் நிறைய அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உயிருக்கு ஆபத்து. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் ஆபத்து இல்லை. ஆனால் அது எல்லாம் எங்கே போகுது? நம்ம உடம்புக்குள்ளே தானே சேர்ந்துக்கிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நச்சுக்கள். சரிங்களா? அப்போ அந்த நச்சுக்கள் நம்ம உடம்புக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து அது நமக்கு சைலண்ட் கில்லராக மாறுது. அதனால தான் இயற்கை மருத்துவர்கள் பால் சாப்பிட வேணான்றாங்க. இன்றைக்கி பால் சாப்பிட்ட உடனே நம்ம உடம்புக்குள்ளே ஒரு பெரிய ரியாக்ஷன் கிடச்சிச்சின்னா அடுத்த நாள் பால் சாப்பிட மாட்டீங்க. ஆனால் பால் சாப்பிட்டதுனால உடனடியாக கிடைக்கல. நீங்கள் 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம்னு சொல்லி தொடர்ந்து இந்த பாலை நம்ம எடுத்துக்கிற விடப்படும் பொழுது இது நமக்கு சைலண்ட் கில்லராக மாறுது. நிறைய நோய்களை உள்ள அமுக்கியே வச்சுக்கிறது, அதை வெளியில் கொண்டு வராமல். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளில் பார்த்தா அந்த நோய் விஸ்வரூபம் எடுத்துருது, அதுவும் சரியாக மாட்டேங்குது, கிரானிக்காக போயிடுது. இதுக்கெல்லாம் கூட இது ஒரு காரணமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் குழந்தையின்மை பிரச்சனைக்கும் பால் காரணமாக இருக்குது. ஓவரிஸில் சிஸ்ட் ப்ராப்ளம் பால் காரணமாக இருக்குது. தைராய்டு பால் காரணமாக இருக்குது. இப்படி பல விஷயங்களுக்கு பால் ஒரு காரணமாக இருக்குது, பல நோய்களுக்கு. நம்ம ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் பார்ப்போமே. என்ன அப்படின்னா, நம்மளாம் பாலூட்டி இனங்கள் தான். இப்போ மற்ற பாலூட்டி இனங்களோட இதை கம்பேர் பண்ணுங்களேன். என்ன சொல்லுவாங்கன்னா, நாயோட பால் நாய்க்குட்டிக்கு, கன்றோட பால் கன்றுக்குட்டிக்கு, புலியோட பால் புலிக்குட்டிக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மை தானே? சரிங்களா? அது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாலை கேட்குறதில்ல, வேறு இனத்தோட பாலையும் இது பண்ணுறதில்ல. ஓகேங்களா? ஆனால் அங்கே கவனித்து பாருங்கள், எல்லாம் நமக்கு வந்து எல்லா இனங்களும் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் வந்து அந்த பாலை கொடுக்குது. அதுக்கப்புறம் போய் தானே போய் பசியை போய் ஆற்றிக்க, நீயே போய் உணவு தேடிக்க அப்படின்னு அனுப்பி விட்டுருது எல்லா பாலோட்டி இனங்களும். சரிங்களா? இப்போ நம்மளும் அப்படி தான், அம்மாவுக்கு பால் சுரக்கிற வரைக்கும் வந்து பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வெளியில் போய் உணவை தேடிக்கன்னு அனுப்பிட்டாங்க. ஆனால் பட் பால் மட்டும் வேறு ஏதாவது பால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் மாட்டுப்பால், ஆட்டுப்பால் அப்படின்னு வந்து ஒட்டகப்பால் வரைக்கும் போயாச்சு. சரிங்களா? இன்னும் வேறு ஏதாவது இனங்கள் இருக்கா பாலை கறந்து சாப்பிட்லான்ற அளவுக்கு போயாச்சு. சரிங்களா? இது நம்மளை எப்படி அடிமைப்படுத்தியிருக்கு பார்த்தீங்களா? உண்மையிலேயே இந்த பால் வந்து நமக்கு லைஃப் டைம் தேவை அப்படின்னா இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணியிருக்கும் தெரியுங்களா? அம்மாவுக்கு லைஃப் டைம் பால் சுரக்க வச்சுருக்கும். நீங்கள் எல்லா பாலூட்டி இனங்களையும் பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கோட குறிப்பிட்ட வருடங்களுக்கு அப்புறம் பால் சுரக்குது. அப்போ நேச்சரை என்ன சொல்லுது? அதோட பால் கட்டு, நிப்பாட்டு, அவ்வளோதான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையே நீங்கள் பாலை ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் எடுக்க வேணாம்னு தான் சொல்லுது. கரெக்டுங்களா? அப்போ இந்த பாலை மறுசுழற்சியாக நிறைய கெமிக்கல்கள்லாம் கலந்து, சரிங்களா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கிடைக்கிது அப்படின்னா நம்மளை இன்னும் பெரிய பெரிய நோயாளிகளாக மாற்றுவதற்கான ஒரு வேலை தான் அது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய டயட்டில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா நார்மலாக ஒருத்தவங்க டயட் கொடுத்தா அதில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 100 ml பால் சாப்பிடுங்க, நைட்டு ஒரு 100 ml பால் சாப்பிடுங்கன்னு இருக்கும். ஏன்னா நோய் வேகமாக குணமாயிடக்கூடாது, அது வேகமாக குணமாக்காது. ஆனால் இயற்கை மருத்துவர்கள் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்கள் இந்த பால் எடுத்துக்கிற வேண்டாம், தேங்காய் பால் எடுத்துக்கங்க அப்படின்றத தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய இந்த மாட்டுப்பாலை நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் பெட்டர். அது நம்மளை அடிமைப்படுத்தியிருக்கு. எதெல்லாம் நமக்கு வந்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லி நீங்கள் உணவுகளில் பார்க்கணும்னா, உங்களை அடிமைப்படுத்தப்படாத உணவுகள் ஆரோக்கியமானது. அடிமைப்படுத்தப்பட்டிருக்குன்னா ஆரோக்கியம் நம்மளை ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய உணவுகள்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்கள கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசி சொல்லி கன்வே பண்ணி அவங்கள கூட குடிய கூட நிறுத்த வைக்கலாம். ஆனால் அந்த பால் குடிக்கிறாங்க பாருங்கள், பால், டீ, காஃபி காலையில் எழுந்த உடனேங்க, அப்புறம் 11 மணிக்குங்க, அப்புறம் 3 மணிக்குங்க, டெய்லி நைட்டு படுக்கும் போதுங்கன்னு சொல்லி சாப்பிட்டுருக்காங்க பாருங்கள். அவங்கள்ட்ட வேணால் பேசி பாருங்கள். அதுக்கு மட்டும் அது ஒன்று மட்டும் முடியாதுங்க, ஐயோ என் உயிரே பாலில் தாங்க இருக்குது. அப்போனா எந்த அளவுக்கு அடிமைப்படுத்திருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி அடிமைப்படுத்தப்பட்ட பால், அடிமைப்படுத்தப்பட்ட மருந்து மாத்திரைகள், அடிமைப்படுத்தப்பட்ட சிகரெட்டு, புகைப்பழக்கம், இதெல்லாம் பாருங்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கேன். இது எல்லாமே நம்ம உடம்புக்கு தீங்கு தான், அவ்வளோதான். அதனால் இயற்கை மருத்துவத்தை சார்ந்து நான் வந்து இதுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, பால் உணவை நாம் தவிர்த்துட்டு இயற்கையான பால் உணவான நமக்கு நேச்சர் கொடுக்கக்கூடிய கோகனட் தேங்காய் பால், இதை நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு, ஆரோக்கியமாக இருக்க முடியும். தாய்ப்பாலுக்கு இணையான ஒரு என்சைம் தேங்காய் பாலில் தான் இருக்குது, நம்மளுடைய இந்த பால்களில் கிடையாது. அதனால் நம்ம இது போன்ற கெமிக்கல் கலந்து வரக்கூடிய பால்களை தவிர்ப்போம். இயற்கையாக கிடைக்கக்கூடிய தாய்ப்பாலுக்கு இணையான தேங்காய் பாலை தினம்தோறும் நம்ம சாப்பிட்டு வருவோம். பெரிய பெரிய கிரானிக் டிசீஸ் முதல்ல வராமல் இதை வந்து தடுத்து ஆரோக்கியமாக வாழ்வோம். நம்மளுடைய அடுத்த சந்ததியினருக்கும் இதை கொண்டு போய் சேர்ப்போம். இது போன்ற ஒரு நல்ல தகவல்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி அவர்களையும் ஆரோக்கியமடைய செய்யுங்கள். இது போன்ற நல்ல தகவல்களை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்த்து ஆரோக்கியமடைவோம். நன்றி, வணக்கம்.